ನನಗೆ ಐದು ಎಷ್ಟು ಕೊಟ್ಟಿದ್ರು ನಿಮರ್ಗ ನಿಮ್ಮ ಒಂದು ಓಟ್ ಎಷ್ಟು ಕೊಟ್ಟಿದ್ರು ಹೇಳಿ ಎಲ್ಲಾ ಊರ್ತಾರೆ ಇಲ್ಲಿ ಎಷ್ಟು ಹೊತ್ತು ನಮ್ಗ ನಮ್ ಮಕ್ಕಳ ಶಿಕ್ಷಣ ಎಲ್ಲ ರೋಡ್ ಎಲ್ಲ ರೋಡ್ ಇಲ್ಲ ಶಿಕ್ಷಣ ಇಲ್ಲ ಈ ಬೆಳದ್ ಬೆಳೆ ವೈಜ್ಞಾನಿಕ ಬೆಲೆ ಇಲ್ಲ ಒಂದು ಹುಲಿ ತಿಂತ ನಮ್ನೆ ತಿನ್ಕತವ ನಾವ್ ಬೆಳೆದಂತ ಪಸ್ ಹಾಳು ಮಾಡ್ಕತಾವ ಒಂದ್ ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಎಲ್ಗ್ ಹೋಯ್ತು ஒன் சவ்ர ரூபாய் இஸ்க்கண்டு நான் இஷ்டெல்லாம் கல்த்த நான் நானே நூறு நூறு ரூபாய் கொடுப்போ அவர தீவ் ஜல காங்கிரெஸு பிஜேபி நூறு நூறு ரூபாய் கொடுபிடி ஓட்ட யாரோக்காக நான் நோடி எத்பட்டி தோக்க ட்ட்டு கொடுப்பா துடீஸ் போட்டீங்க நான் மாதாக்கா மாதா நான் துக்கூட முட்டில நம் யாவது அஞ்ச தகண்டில் அது கொடுக்கா ரேன் கானூன் சௌக்கட்டில் பார்த்ததா அது மாத்திர நான் தக்க ட்ரி ட்ரிப் தக்கர் தகண்டில் டீலர் தக்கெட் பஸ் ஏன் கொடுத்து கானூனி சர்க்கின்ற நீங்கள்